உலகளாவிய வலையை World Wide Web கண்டுபிடித்த பெருமைக்குரியவர் யார்? சரியான விடை டிம் பெர்னர்ஸ்லீ. டிம் பெர்னர்ஸ்லீ எந்த ஆண்டு உலகளாவிய வலையை கண்டுபிடித்தார்? சரியான விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. முதல் டிரான்சிஸ்டரை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை ஜான் பார்டீன், வால்டர் பிராட்டன் மற்றும் வில்லியம் ஷாக்லி. முதல் டிரான்சிஸ்டர் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. நடைமுறை நீராவி இயந்திரத்தின் கண்டுபிடிப்புக்கு யார் பெருமை சேர்க்கப்படுகிறார்? சரியான விடை தாமஸ் நியூகோமன். ஜேம்ஸ் what எந்த கண்டுபிடிப்பை கணிசமாக மேம்படுத்தியதற்காக அறியப்படுகிறார்? சரியான விடை நீராவி இயந்திரம். முதல் நடைமுறை தானியுந்தை ஆட்டோமொபைல் கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை கார்ல் பென்ஸ். முதல் வணிக ரீதியாக வெற்றிகரமான தானியந்து எந்த ஆண்டு காப்புரிமை பெற்றது? சரியான விடை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு. தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை அலெக்சாண்டர் கிரஹாம் பெல். தொலைபேசி எந்த ஆண்டு காப்புரிமை பெற்றது?
சரியான விடை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு.